சற்று முன் தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் மண்ணை கவ்விய பாஜக, ஆட்சியை கைப்பற்றிய காங்கிரஸ், அதிர்ச்சியில் modi. அதாவது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் கடந்த 2014ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. அதன் பின்னர் அங்கு நடந்த ஆட்சியை பாஜக கவிழ்த்த நிலையில் ஆளுநர் ஆட்சி தற்போது நடைபெற்று வருகிறது. இதனை சாதகமாக வைத்து காஷ்மீருக்கான மாநில அந்தஸ்து பறிக்கப்பட்டு ஜம்மு காஷ்மீரில் இருந்து லடாக் தனியே பிரிக்கப்பட்டது. அதோடு ஜம்மு காஷ்மீருக்கான 370 சிறப்பு சட்டமும் பறிக்கப்பட்டது. அதன் பின்னர் அங்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெறாத நிலை நிலவி வருகிறது. இதனிடையேதான் உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் அங்கு அக்டோபர் மாதத்திற்குள் தேர்தல் நடத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி ஜம்மு காஷ்மீரில் உள்ள 90 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் செப்டம்பர் 18, செப்டம்பர் 25 மற்றும் அக்டோபர் 1ஆம் தேதி என 3 கட்டங்களாக தேர்தலும் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை இந்தியா கூட்டணி ஒரே அணியாக எதிர்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கூட்டணிக்கு ஆள் இல்லாத நிலையில் பாஜக தனித்து இந்த தேர்தலை சந்திக்க உள்ளது. இந்த நிலையில்தான் 90 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ள ஜம்மு காஷ்மீரில் 60 தொகுதிகளில் மட்டுமே பாஜக போட்டியிட உள்ளதாக கூறப்பட்ட நிலையில்தான் தற்போது காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள 47 தொகுதிகளில் வெறும் 19 தொகுதியில் மட்டுமே போட்டியிட உள்ளதாக பாஜக அறிவித்துள்ளது. குறிப்பாக தெற்கு காஷ்மீரில் 16 சட்டமன்ற தொகுதிகள் உள்ள நிலையில் அங்கு 8 தொகுதிகளிலும், மத்திய காஷ்மீரில் 15 தொகுதிகள் உள்ள நிலையில் அங்கு 6 தொகுதிகளிலும், 16 தொகுதிகளை கொண்ட வடக்கு காஷ்மீரில் 5 தொகுதிகளில் மட்டுமே பாஜக போட்டியிட உள்ளது. இதன் மூலம் தேர்தலுக்கு முன்னரே பாஜக தனது தோல்வியை ஒப்புக்கொண்டதாகவே விமர்சனங்களும் எழுந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஜம்மு காஷ்மீரில் நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி அபார வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாகவும், ஒரு தொகுதி கூட பாஜகவால் கைப்பற்ற முடியாத சூழல் இருப்பதாகவும் கருத்து கணிப்புகளும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அங்குள்ள பொதுமக்கள் பாஜக மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். இதனால் ஒட்டுமொத்தமாக பாஜக ஜம்மு காஷ்மீர் தொகுதியில் மண்ணை கவ்வி படுதோல்வி அடைய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஜம்மு காஷ்மீரில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.